Twelve twelve thirteen இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன மேக்ஸிமம் ஃபைவ் அண்ட் தேர்ட்டீன். ஒன்று, you have to be very familiar with the route, okay? உங்களுக்கு அந்த பதிமூணு இருக்கிற பத்துக்கு மேலே இருக்கிற எல்லாமே ரூட்ல அப்படியே போய் பாருங்க. ஏஆர்ஓ அந்த route can be change, okay? கொஞ்சம் பார்த்துட்டு please find out the route. ரெண்டாவது, நீங்க பார்க்குற டைம் இந்த போலிங் ஸ்டேஷன்ஸ் தயவு செய்து உள்ளே போய் பாருங்க. There are cases where in which நீங்க உள்ளே போய் பார்க்காம வெளியில பார்த்து போட்டோ எக்ஸ்பீரியன்ஸ் யாரும் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். என்னென்ன பார்ப்பாங்க போலிங் பூத்துக்குள்ள?
நமக்கு வந்து வெளியில் வந்து பூத் நம்பர் எழுதி பார்க்கணும்.
ம்
உள்ளே வந்து ஃபோட்டோஸ் வந்து
அந்த நம்பர்ல என்னென்ன அந்த த- ஒரு தகவல்?
ஏவி ஃபஸ்ட்டு வந்து சட்டமன்ற நம்பர் இருக்கும் சார்.
ஆ
அப்புறம் வந்து நம்மளுடைய பாராளுமன்ற நம்பர் ஒன்று நூற்றி அறுபத்தேழு பார் ஏவி அனைத்து
ஆ ஆ ஆ எஸ் எஸ். அந்த பிஎல்ஓ கூப்பிடுறதுக்கு உங்களுக்கு தெரியல சார். வேற ஒப்சர்வர்ஸ் வந்துருக்கு, ஒரு மேபி அதுக்கு முன்னாடியே டீம்ஸ் எல்லாம் வந்து பார்ப்பாங்க. பிஎல்ஓ நம்பர் இருக்கா இல்லைங்க மட்டும் க்ரோஸ் செக் பண்ணுங்க. B L O number should be there. அந்த பிஎல்ஓக்கு அந்த பொறுப்பு. ஓகே, அதெல்லாமே வேற என்ன?
அவங்களுக்கு போகிறதுக்கு வந்து two wheeler
Ramp ramp
ramp ரேம்போட slope எவ்வளவு வேண்டி இருக்கு?
ramp.
What is the gradient?
one in twelve twelve
One is to twelve. எப்படி பார்ப்பாங்க எப்படி பார்ப்பாங்க sir? One is twelve இல்ல சார், ஒன் is twelve நம்ம எப்படி ப்ரூவ் பண்ணி காட்டுவாங்க?
twelve feet length இருக்குது, ஒன் ஃபீட் ஹைட்டு.
Twelve feet.
Maximum basement வந்து one one and half feet தான் சார் இருக்கும்.
ஆ Ah
இல்லை டூ ஃபீட் இருக்கும் sir. Two feet one and ஹாஃப்னா அதில் ஒரு ஹைட் அவ்வளோதான் இருக்கும்.
ஹைட்டு ஆ லென்த் என்ன லென்த் பார்ப்பாங்க?
அதில் வந்து லென்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு லென்த் வந்து அந்த ரேம்போட லென்த்து சார்.
ரேம்போட லென்த் அது ஒன் is twelve எப்படி சார் ஒன் is twelve பார்ப்பாங்க?
சார் இப்போ நான் வந்து ஒன்னே ஒன்றரை அடி இருக்கு சார்.
ஆ
ஒன்றரை அடி இருக்குன்னா இப்போ நமக்கு வந்து எயிட்டீன் ஃபீட் லென்த் இருக்கும் சார்.
ஓகே, ரைட்,
நார்மலாக ப்ராக்டிக்கலாக சில இடத்துல இடம் இல்லாத இடத்துல கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதான் இருக்கும்
சரி, ஓகே. லென்த் மீனிங் ரேம்பினோட லென்த்.
ரேம்போட லென்த்து சார்.
ஓகே, கீழே என்ன பேஸ் இல்ல?
இந்த ஹைட்டுக்கு அந்த ஹைட்டுக்கு ரேஷியோ அதுதான்
One is twelve, okay. So ஒரு அடி இருந்தா பன்னெண்டு அடி, பன்னெண்டு.
டுவெல் ஃபீட் இருக்கும்
ஓகே, அது மேபி ஒப்சர்வர்ஸ் யாராவது கேட்பாங்க. They will come from other states. அவர் அங்கே சொல்லுவாங்க, அந்த மாவட்டத்தை அந்த மாநிலத்துல எல்லாம் கரெக்டாக பண்ணி.
இருக்கும் சார்.
ஆ ம்
அப்புறம் பின்னாடி ஜன்னலில் வந்து ஷட்டர் இருக்கான்னு பார்க்கணும்.
ம்
ஷட்டர் இல்லைன்னா என்ன, நம்ம மேக்ஸிமம் அந்த இது வந்து பாக்ஸ் வந்து அதுக்கு நேராக தான் வைப்பாங்க, இல்லை தள்ளி வைப்பாங்க.
ம்
பின்னாடி இருந்து யாரும் வந்து பார்க்குறாங்களா என்னன்னு பார்க்கணும். அதை க்ளோஸ் பண்ணிடணும் ஆக்சுவலாக.
ஓகே. ம்
அதுக்காக அவங்க அந்த ஏஜென்ட்லாம் உட்காந்துருப்பாங்கன்னா அது வந்து ஒரு சைடு வந்தாங்கன்னா இங்கே அவங்க போகிறதுக்கு இடம் இல்லாமல் போகிற மாதிரி பார்க்கணும்.
அப்படி அப்படி ஏதாவது போலீஸ் பூத் இருக்குதா இல்லையா?
ரெண்டு சிலது ரெண்டு இருக்கு சார்.
தம்பி கொஞ்சம் பின்னாடி வாங்க.
பசங்க என்ன மேடம்?
அது தனியாக. மூணு.